நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மேசராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த வருடம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான், குரு பகவான் மற்றும் கே ராகு கேது பகவான், ஸோ இவங்களுடைய பயிற்சிகளை வைத்துத்தான் நம்ம வந்து வருட பலன்களை என்று சொல்லுவோம். ஏனைய கிரகங்களுடைய பயிற்சிகள், அதாவது சுக்கிர பகவான், சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் மற்றும் புதன் பகவானுடைய பயிற்சியை வந்து நம்ம வந்து மாத பலன்கள்லேயே வந்து நம்ம அதை கவர் பண்ணிடுவோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்ம கொடுக்கக்கூடிய மாத பலன்களில் அதனுடைய பயிற்சி மற்றும் பலாப்பலன்கள் வந்துடும். ஸோ பொதுவாக இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சி வைத்து நாம் சொல்ல முடியும். ஸோ இந்த வருடத்தில் சனி பகவான் வந்து பயிற்சியாக போவது கிடையாது. குரு பகவானுடைய பயிற்சி மற்றும் இந்த இந்த பர்டிகுலராக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஜூன் மாதம் நடைபெற உள்ளது. அதே போன்று ராகு கேதுனுடைய பயிற்சி இந்த வருடம் நடைபெறலனாலும் இந்த வருட இந்த வருடத்தினுடைய கடைசியில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்குது இந்த ராகு கேது உடைய பயிற்சி. ஸோ ஏற்கனவே இந்த மேசராசி அன்பர்கள் வந்து ஏழரை சனியினுடைய பிடியில் இருக்கக்கூடிய அதை அதனுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்கள், ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இருந்து சஞ்சாரம் செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஸோ இதன் ரீதியாக இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது அப்படி இருந்தாலுமே ஏனைய குரு பகவானுடைய பயிற்சியும் மேலும் ராகு கேதுவனுடைய பயிற்சியும் தொழில் ரீதியாக ரொம்ப சாதகமான ஒரு நிலைமையை இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தப் போகுது என்று நாம் நிச்சயமாக சொல்ல முடியும். ஸோ அது என்னங்கிறத ரொம்ப டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன், இதை பார்க்கலாம். இந்த ப்ரெடிக்ஷனை வச்சு நீங்கள் வந்து இந்த இந்த வருடத்தினுடைய ஒரு பிளானை வந்து நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து இது நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வருடத்தில் இந்த மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு அதாவது இந்த ஜ ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் மாதம்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அவர் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடத்தினுடைய பார்வை, அதை வக்கரம் பெற்று போய் இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும். ஸோ அவர் வக்கர நிகர்த்தி வந்து மி மிட் ஆஃப் பிப்ரவரியில் ஆவார். ஸோ அதுக்கப்புறம் இருந்து ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு மார்ச் மாதத்தில் இருந்தே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக நடைபெறும். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் பார்த்திங்கன்னா, உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டட் திங்ஸில் ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பயணம், அதாவது வந்து ஒரு நெடுதூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஆதாயமான ஒரு பலன்களாகத்தான் இருக்கும், அந்த பயணமாக இருக்கும். ஸோ அந்த பயணம் மூலியமாக நீங்கள் வந்து சில வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு பயணமாக இருக்கும். பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடைபெறும். அதே போன்று வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த பலனை வந்து ரெண்டு பகுதியாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் குரு பகவானுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த பலாப்பலன்கள் மற்றும் ராகுகேதுனுடைய பலாப்பலன். ஸோ எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து இந்த வரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை விட எக்ஸலண்ட்டான ஒரு டைம் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம், அதாவது எக்ஸாக்டாக சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் குரு பகவானுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சென்று அவர் வந்து அங்கே உச்சமடைய போகிறார். ஸோ உச்சம் பல பெற்று இந்த குரு பகவானால் பன்னிரெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு பலன்களைத்தான் தரப்போகிறார். குரு பகவான் இயற்கையிலேயே சுபரான ஒரு கிரகமாக இருப்பதினால் பன்னிரெண்டு ராசிக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேசராசி அன்பர்கள் நீங்கள் குறித்து வைத்துக்கொள்ளுங்கள், இந்த ஜூன் மாதத்திலிருந்து வீடு, அதாவது நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வாகனம் மற்றும் உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, ஸ்கில்ஸை பற்றி குறிக்கிறது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய கேபிட்டலிசமை குறிக்குது. ஸோ அந்த இடத்துல குரு பகவான் வந்து உச்சபலம் பெறும் பொழுது நீங்கள் வந்து ஒரு நல்ல வாகனங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிளாட்ஸ் புக் பண்ணுவீங்க. மனை, அதாவது வீட்டு மனைகள் நீங்கள் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா உங்களுடைய ஸ்கில்ஸை மேம்படுத்திக்கிறதுக்கான சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்ட்லேருந்து வேறு ஒரு ப்ராஜெக்ட், உங்களுடைய ட்ரீம் ட்ரீம் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஸ்கில் செட் வந்து வேறு லெவலில் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகி அதன் ரீதியாக பல பலன்களை நீங்கள் வந்து அடையப் போகிறீர்கள். நான்காம் இடத்தில் வரப்போகிறார் இந்த குரு பகவான். ஸோ உங்களுடைய தாயாருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அவங்க உடல் ரீதியாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாமே வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த ஜூன் மாதத்திலிருந்து இருக்குது. ஸோ அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அக்டோபர் மாதத்தினுடைய இறுதி வரைக்குமே வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல உச்சபலம் பெறுவார். அதுக்கப்புறம் அதிச்சாரமாக செல்வார் சிம்ம ராசிக்கு. ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் செல்வதும் தன்னுடைய நட்பு வீடு, எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு. ஸோ தன விரையாதிபதி ஐந்தாம் இடத்திற்கு செல்லும் பொழுது நினைத்ததை வாங்கி மகிழ்வீர்கள். அதற்கு வாங்குவதற்கான அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், அதாவது everything go hand in ஹேண்டுங்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். அந்த கிடைக்கிறதுக்கான பணம் கிடைக்கும், அதை வாங்குவதற்கான வழிகள் பிறக்கும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வாங்குவதற்கான கேபிட்டலிசம், ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லாயிருக்கும். ஸோ அனைத்து வகையிலும் இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அந்த பத்தாம் இடத்தை பார்ப்பது மிக விசேஷமான ஒரு விஷயமாக அமையும். ஸோ அதன் ரீதியாக தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய அன்பர்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருந்திருப்பீங்க, ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு வகையான சைட் பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைனா உங்கள் ட்ரான்ஸ்ஃபார்ம் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி நீங்களே வேறு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அன்பர்களுக்கு எல்லா எல்லோருக்குமே அதற்கான நேரம் உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு கால it is going to op you will get a doors getting open for you அப்படிங்கிற மாதிரி அனைத்து கதவுகளும் திறக்கப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வெஞ்சர் எடுக்கிறீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் விளங்கும். அதே போன்று நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். ஸோ அந்த சீனியர் சிட்டிசன்ஸு பெரியவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் மிகுந்த ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா நான்காம் இடத்து சுகஸ்தானம், அந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் அந்த இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு, அதாவது வந்து உடல் பிணிகள், ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குன்னா அதெல்லாமே வந்து குறைந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஃபீல் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா அவர் வந்து முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அந்த கடைசி இரண்டு மாதங்கள் வந்து டெஃபினட்டாக வந்து அவர் ஐந்தாம் இடத்திற்கு செல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு பாசிட்டிவான நிகழ்வுகளே நடக்கும். ஸோ அதற்கு அடுத்தபடியாக சனி பகவான் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான். ஸோ சனி பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நாம் க நம்மளுடைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. நம்மளுடைய கணித முறை பார்த்திங்கன்னா திருக்கணிதத்தின் மூலியமாக தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அதன் ரீதியாக இந்த சனி பகவானுடைய பயிற்சியே கிடையாது. ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஸோ பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு இரண்டு, ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தை பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்.
ஸோ எனினும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒன்பது ஒன்பதாம் இடத்தையும் அவர் பார்வையிடுகிறார். ஸோ ஆனால் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்துல உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் வந்து வலுப்பெறுவதனால் ப அதாவது சுகமேன்மை மற்றும் பாக்கியம் பாக்கியஸ்தானாதிபதி வலுப்பெற்ற நிலையில் இருப்பது இருப்பதினால் நினைத்ததை வாங்கி மகிழ்வீர்கள். ஸோ ஒரு கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு லக்ஸூரியஸான ஒரு காரு ஒரு டென் லேக்ஸில் வச்சுருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு செவன்டீன் டு எயிட்டீன் லேக்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு டபுள் the இது போகலாங்கிற ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ ஏற்கனவே பழசு வச்சுருக்கீங்க, அதில் நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நியூ காருக்கு நீங்கள் போகிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். ஸோ இவை அனைத்தும் இந்த பர்டிகுலரான இந்த டைமில் வந்து நடக்கப் போகிறது இந்த மேசராசி என்பர்களுக்கு. ஸோ இந்த இயர் முழுவதுமே பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய சஞ்சாரம், அதே மாதிரி சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து எந்த வகையிலுமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை தான் தரப்போகிறது. ஏனென்றால் சனி பகவானும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று லாபஸ்தானாதி மற்றும் பத்து குடைவர். ஸோ அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே போன்று உங்களுடைய லாபங்கள், அதாவது எது நீங்கள் விரயம் என்று நீங்கள் இற இறங்குறீர்களோ அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த லாபம் என்று நினைத்து இறங்கும் பொழுது தான் கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் லாபம் கண்டிப்பாக தரும் என்று ஆராயாமல் ஒரு விஷயத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி அதில் வந்து கண்டிப்பாக வருமா என்று ஒரு ஒப்பீனியன் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இல்லைனா உங்களுடைய குடும்ப அங்கத்தினர் யார் இன்வால்வ் ஆகிருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் அந்த விஷயங்களை நீங்கள் கேட்டு செய்யும் பொழுது, ஒப்பீனியன் மட்டும் வாங்கிட்டு டெசிஷனை நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எக்ஸலண்ட்டான ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு eighty five to ninety percentage வந்து மேசராசி அன்பர்களுக்கு வந்து என்னதான் ஏழரை சனியினுடைய பாதிப்பு இருந்தாலுமே ஏனைய கிரகங்களுடைய சஞ்சாரம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா ராகு பகவானுடைய சஞ்சாரம் பத்தாம் இடத்துல. ஸோ பத்தில் ஒரு கிரகமாவது இருக்க வேண்டும். ஸோ பத்தில் ஒரு பாவி அல்லது பத்தில் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும்னு சொல்வார்கள். ஸோ தொழில் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ தொழிலுக்கு வர போகிறீங்க, தொழில் செய்ய போகிறீர்கள், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலுமே சைடு வைஸாக, அதாவது வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரத்தை இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா அந்த வருடத்தினுடைய அந்த லாஸ்ட் ஒன் மந்தில், அந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வைட் ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு டிசம்பர் ஃபிஃப்த்துலேருந்து அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல கேது வந்துடுவார்.
இந்த உச்சபலம் பெற்ற குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ சுகஸ்தானத்தில் கேது பகவான் வருவது சொற்று சாதகம் சாதகம் இல்லாத நிலைமை, அதாவது வந்து டிசம்பர் மாதம். ஸோ ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா இருந்தாலுமே ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பயிற்சி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதிசாரமாக அவர் சென்று அங்கு உங்களுக்கு வந்து நன்மையான பலன்களை தர உள்ளார். உங்களுடைய நல்ல பாவங்கள் வந்து அவர் பார்வையிடுவார். ஸோ அதன் ரீதியாக எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை வந்து இந்த பர்டிகுலரான டைமில் வந்து உங்களுக்கு நீங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சம்மரியாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஹாஃபை விட second half of the year from the ஜ ஜூன் மந்த்லேருந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா working professionals and business doing பீப்புளுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக அதாவது வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு கமோடிட்டி வாங்கி அதை வந்து சேல் பண்ணக்கூடிய அன்பர்கள், ஸோ பொதுவாகவே எல்லாமே எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த உச்சபலம் பெற்ற இந்த குரு பகவான் பன்னிரெண்டு ராசிக்குமே ஏதோ ஒரு வகையில் நல்லது தான் செய்ய போகிறார். ஸோ அந்த ரீதியாக உங்களுக்கு மிகுந்த நன்மையை செய்ய காத்திருக்கிறார் இந்த குரு பகவான், உங்களுடைய தன விரியாதிபதி ஆகிய இந்த பாக்கிய விரியாதிபதி. ஸோ எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு இந்த வருடத்தில் வந்து நீங்கள் டெஃபினட்டாக முடியும். ஸோ அதற்கு என்னென்னா நீங்கள் வந்து ஒரு ஃபெப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அவர் வக்கரம் பெற்று அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடைகளாக இருக்கும். ஸோ அவர் எப்போ வந்து ஃபோர்த்து பிளேஸில் வந்து அங்கே உச்சபலம் பெறுகிறாரோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு அந்த மார்ச் மிட்டு அப்புறம் இந்த ஏப்ரல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். அதனுடைய முழுமையான அந்த எஃபர்ட்டை வந்து நீங்கள் வந்து இந்த ஜூன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களோட வெஞ்சர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் எடு தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நேர நேரமாக அமையும். So whatever you are touching then you will get lot of laurels and victories அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த பர்டிகுலராக இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அமையும். இது ஒரு டீட்டெயில் ப்ரெடிக்ஷன். ஸோ எதாவது நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ ஏப்ரலுக்கு அப்புறமாக அந்த ஒரு மார்ச்சிலிருந்து அந்த ஏப்ரலுக்கு அப்புறமா அதற்கான பேக் ஒர்க்கை நீங்கள் செய்து வைத்தாலுமே அதற்கப்புறம் ஸ்டார்ட் செய்வது ரொம்ப நல்லது. அதே போன்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். அவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த வெளிநாடில் இருக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். உங்களுடைய சொந்த நாட்டில், அது நேட்டிவ் லேண்டில், நேட்டிவ் கண்ட்ரியில் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையும். ஸோ அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான வருவாய் எல்லாமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த விஷயமும் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான நேரம் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமையும். ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது மேசராசி என்பவர்களுக்கு எண்பத்தி ஐந்து டு தொண்ணூறு சதவீதம் நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். ஸோ மேலும் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா குருமார்களுடைய வழிபாடு செய்து வாருங்கள். ஏதாவது ஒரு குருமாரனுடைய வழிபாடு செய்து வாருங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வாருங்கள். ஸோ குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடுனுடைய செய்து வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை அணிவித்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வரலாம். மேலும் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற ஆடை அதை வந்து இந்த துறவிகள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு தானமாக தரலாம். ஸோ இது வந்து இது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக சனி மற்றும் வியாழக்கிழமைகள் நீங்கள் தருவது சாலச் சிறந்தது. ஸோ இந்த மேசராசி என்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நிச்சயமாக நல்ல ஒரு பலன்களை பெறுவார்கள். இது ஒரு பொதுவான பலன். ஸோ உங்களுடைய பர்சனல் horoscope வச்சு உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஸோ அதற்கான கன்சல்டேஷன் தேவைப்பட்டால் இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண் இல்லைனா வந்து மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய கொயரிஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப்புக்கு கூட உங்களுடைய கொயரிஸ் ப்ளஸ் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பினுடைய ஸ்னாப்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக உங்களுக்கான ரிப்ளைஸ் நாங்கள் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து இந்த மேசராசி அன்பர்களுக்கான ஒரு ஒரு விளக் விளக்கமான ஒரு பலன். ஸோ இதுதான் நடக்கப் போகிறது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் அந்த ஒரே இந்த டெசிஷன் மேக்கிங்கில் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். சில விஷயங்கள் முக்கியமான டெசிஷன் எடுக்கும் பொழுது ஒப்பீனியன் வாங்க வேண்டும். அது அது மட்டும்தான். பட் ஃபைனலி நீங்கள் வந்து டெசிஷன் எடுத்துக்கலாம். ஸோ இதை தவிர இந்த மேசராசி அன்பர்கள் அனைத்து நலமும் பெற்று நல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த எம்பெருமான் முருகப்பெருமானை வாழ்த்தி மீண்டும் வேறு ஒரு ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.